இன்னைக்கு உங்களோட நான் பேசுகிற ஒரு காரியம் என்னன்னா, நம்ம லைஃப்ல ஒரு பெரிய சொத்து, அந்த சொத்தை நிறைய பேர் யோசிக்காமையே விட்டுட்டாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற சொத்து, உங்க வாழ்க்கையில என்னங்க சொத்து அப்படின்னு கேட்டாங்கன்னா, உங்க சொத்து என்ன? உங்க லைஃப்ல என்னங்க சொத்து? இன்னைக்கு நீங்க எவ்வளோ பெரிய ஆளு, எவ்வளோ சொத்து வச்சுக்கிறீங்க, எத்தனை வீடு வச்சுக்கிறீங்க, எவ்வளோ ஃபிக்ஸட் டெபாசிட் வச்சுக்கிறீங்க, என்ன படிச்சுக்கிறீங்க, என்னத்தை சாதிச்சுக்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய வெயிட் பார்ட்டியா அப்படின்னு கணக்கு போடுவாங்க உலகத்தில். ஆனால் கர்த்தர் கண்ணில் வந்து நீ என்ன வச்சுக்கிறது இல்லை, உன் கூட யார் இருக்கிறான்றது தான் மேட்ரு. என் கூட ஆண்டவர் இருக்கிறார் பாருங்க, that is the highest credential and the blessed thing. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் உன்னோடு ஆண்டவர் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு அனுபவம் வேண்டும். வெறும் ஒரு சிலுவையை வீட்டில் மாட்டி வச்சுக்கிறதோ, இல்லை ஒரு ஒரு இயேசு கிறிஸ்து படத்தை பர்ஸில் வச்சுக்கிறதோ, இல்லாட்ட என்னத்தையா ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம இருக்கிறாருன்னு சொல்றது இல்லை. அவர் ஒரு நபர். நம் தெய்வம் வந்து ஒரு சக்தி சொல்லல, ஒரு நபர். இன்னைக்கு பல ஆண்டுகளாக சபையில இருந்து, ஆனா இந்த நபரை நபராக கண்டு கொள்ளாம பக்தி வேஷத்துல போயிட்டு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம காரியங்களெல்லாம் சபையில ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டு, ஆனா ஆண்டவரை நண்பரை போல அறியாமல் போறது பெரிய ஒரு பெரிய ஏமாற்றம். அது நடக்கவே கூடாது. எல்லாருக்கும் அது நடந்திருக்குது. பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் கூட பரவாயில்ல, வாழ்நாள் ஃபுல்லாக போயிடக்கூடாது. நான் எப்பவும் சொல்லுவேன், நம்முடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நம்ம கிறிஸ்டியன் குடும்பத்தில் நீங்கள் பிறந்துங்கன்னா நீங்கள் கோயில் மாடாக தான் இருப்பீங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியல, கோயில் மாடுன்னா அது போயிட்டு வரும், பொறுப்பு இருக்காது, ஒன்றும் சும்மா போகும், பண்டிகை கொண்டாடும், எல்லாத்தையும் பார்க்கும் வரும். ஆனால் ஆண்டவரோட ஒரு ஐக்கியம் இருக்காது அப்படின்னு சொல்ல போல உங்களை மட்டம் தட்ட நினைக்காதுங்க. எல்லாம் அப்படிதான் இருக்கும். உங்களுக்கு பிறகுற குழந்தையும் அப்படிதான் வரும். ஆனால் ஒரு வாழ்க்கையில் ஒரு கட்டம் வரும், ஒரு நெருக்கம், ஒரு தேவை. இந்த இயேசு கிறிஸ்து உண்மையா, இவர் இப்படிலாம் செய்வாரா, என் வாழ்க்கையில ஒரு அனுபவம் வரும்னு தேடுறோம் பாருங்க. அந்த நேரத்துல தான் அவங்கவுங்க வாழ்க்கையில கண்டுகொள்வாங்க. ஒரு இந்துவோ முஸ்லீமோ ஒரு மதமே இல்லாதவங்க ஒருத்தன் இயேசு கிறிஸ்துவை கண்டு கொள்றாங்கன்னா அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு, ஒரு அனுபவம் நடந்திருக்கு. அவங்க வாழ்க்கையில ஒரு அனுபவம் இருக்கு. அனுபவம் இல்லாத கிறிஸ்டியன் கிறிஸ்டியனே கிடையாது. கோயில் மாடு வந்துட்டு போகும், எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போகும், எல்லாத்தையும் காணி கொடுக்கும், புது சட்டை போட்டுக்கும், வரவங்கட்டெல்லாம் பல்ல காமிச்சு சண்டை கூட போடும், பிசி மெம்பராக இருக்கும், எல்லாம் பண்ணும், வெறித்தனமாக இருக்கும், பக்தியா பக்தியாக இருக்கும், தவறே கிடையாது. அதான் ஃபர்ஸ்ட் லெவல். ஃபர்ஸ்ட் லெவல் இல்லாமல் செகண்ட் லெவல் யாரும் போக முடியாது. அதனால அது தப்பு கிடையாது.